அட என்னடா இது பதினெட்டு லட்சம் கூட இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இப்போ லைவ் பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கன்வே ஆகுது. ஸோ இப்போ வந்து ஒரு டாஸ்க் வந்து புலம்பல் டாஸ்க் வச்சாங்கல்ல, அந்த ஒரு பொம் புலம்பல் டாஸ்கில் வந்து கடைசியாக வந்து இப்போ வந்து ஒவ்வொருத்தரும் புலம்பி முடிச்சிட்டாங்க. ஸோ மொத்தமாக இந்த ஒரு டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா வந்து இவங்க ஏர்ன் பண்ணாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து இருந்தது. ஸோ இப்போ இது ரெண்டையும் வந்து சேர்த்தோம் அப்படின்னா பதினேழு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபா தான் வந்து வருது. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சாரி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்டே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது பதினெட்டு லட்சத்துக்கு. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் மணி அப்படிங்கிறனால இதில் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் போயிடும். டேக்ஸே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. ஸோ இதுவும் போய் ஃபைனலாக அவர் கையில் நிற்க போகிற காசு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்றம்பது ரூபா தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் கையில் வந்து நிற்க போகுது. ஸோ இப்போது அவர் வந்து இப்போது கொஞ்ச நேரத்தில் எப்போ வேணால் வந்து காசு எடுக்கலாம். மேபி வந்து இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி பதினெட்டாக கொடுக்க போகிறாங்களா இல்லை இவ்வளோ தானா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி நான் அவர் எடுத்த உடனே வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.